தமிழ் பேசும் அனைத்து தோழர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற கண்டென்ட் மிக முக்கியமானது. எதிர்காலத்தில் ஒரு வார் வரும் அப்படின்னு சொன்னால், மூன்றாம் உலகப் போர், நான்காம் உலகப் போர் அப்படியெல்லாம் உலகப் போர் வந்துச்சுன்னா நேரடியாக களத்தில் போயிட்டு போர் செய்கிற காலமெல்லாம் மறந்து நாங்கள் டெக்னிக்கலாக வாருக்கு தயாராகணும் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏனென்றால் இப்பொழுது எல்லார் கையிலையும் ஒரு ஆயுதம் இருக்குது. ஆயுதம் அப்படின்னாலே நான் சொல்கிறேன் என்ன வெப்பன் அப்படின்னா ஃபோன் தான் முக்கியமாக எல்லார் கையிலையும் இருக்கக்கூடிய இந்த ஸ்மார்ட் ஃபோன். இந்த ஸ்மார்ட் ஃபோன் நாங்கள் எல்லோரும் நினச்சிட்ருக்கோம், நாங்கள் மட்டும்தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், எங்களினுடைய தனிப்பட்ட தரவுகள் எங்கேயுமே போகலை அப்படின்னா நிறைய பேர் நினச்சிட்ருக்கலாம். ஆனால் அது உண்மைக்கு புறம்பானது அப்படின்னு தான் சொல்லணும். ஏனென்றால் ஏஐ அப்படின்ற நுண்ணறிவு தொழில்நுட்பம் என்று இந்த உலகத்திற்கு அறிமுகமானதோ அன்று முதல் இன்று வரை இந்த ஏஐ தொழில்நுட்பம் ஊடாக பல்வேறு விடயங்கள் நடைபெற்று கொண்டு இருக்கின்றது. இன்றைக்கி நீங்கள் நினைக்கிற ஒரு விஷயத்த உங்களினுடைய ஃபேஸ்புக்லேயோ அல்லது வாட்ஸ்அப்லேயோ நீங்கள் பார்க்கக்கூடிய எந்த ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு விஷயங்களும் கூட நீங்கள் நினைக்கிறது, யார்கிட்டையாவது செட் பண்ணுறது, கதைக்கிறது, அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் எல்லோரும் உங்களினுடைய தனிப்பட்ட முகநூல் வாயிலாகவோ அல்லது சமூக வலைத்தளங்களூடாகவோ நீங்கள் குறுகிய நேரத்திலேயே அது தொடர்பான விளம்பரங்களையோ அல்லது அது தொடர்பான எந்த ஒரு விடயத்தையோ நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தில் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான இந்த ஏஐ தொழில்நுட்பம் எப்படி இயங்குகிறது. அதில் முதலாவதாக அல்கோரிதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த அல்கோரிதம் முறைமை எப்படி இயங்குது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த அல்கோரிதம் அப்படின்னு சொல்கிறது, அதாவது உங்களினுடைய தனிப்பட்ட மனநிலையை புரிந்து கொள்ளும் ஒரு தொழில்நுட்பம் என்றால் இந்த அல்கோரிதம் அப்படின்னு சொல்லலாம். அது எப்படி மனிதனோட மனநிலையை ஒரு தொழில்நுட்பத்தால் விளங்கி கொள்ள முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி எழும். மிக முக்கியமாக ஒரு மனிதனோட மனநிலை எவ்வாறு இருக்கிறது அப்படின்றத மனோதத்துவ ரீதியாக நாங்கள் பார்க்கும் பொழுது சில கேள்விகள் அல்லது சில ஆட்டிடியூட்ஸ், அவங்களுடைய நடத்தைகளை வச்சு நாங்கள் வந்து கணிப்பிடலாம். அதை போலவே எங்களினுடைய கையில் இருக்கின்ற இந்த ஸ்மார்ட் ஃபோன் அனைத்து விதமான நடத்தைகளையும் காட்டி கொடுக்கும். நாங்கள் சோகமாக இருந்தோம்னா வாட்ஸ்அப்பில் கண்டிப்பாக சோகமாக ஒரு ஸ்டேட்டஸ் போடுவோம். நாங்கள் சந்தோஷமாக இருந்தோம்னா சந்தோஷமாக ஸ்டேட்டஸ் போடுவோம். நாங்கள் ஒருத்தர்கிட்ட ரொம்ப கவலையாக இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கொள்ளுவோம். அல்லது ஷேர் பண்ணுற மாதிரி போஸ்டர்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், வைபர் அப்படி இப்படின்ட்டு எல்லா இடத்துலையும் போடுவோம். சண்டையாக இருந்தால் கூட அது தொடர்பான விளம்பரங்களையும் நாங்கள் போடுவோம். இவ்வாறு போடும்போது உங்களினுடைய மனநிலையை அந்த அல்கோரிதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தால் விளங்கி கொள்ள முடியும். இது வந்து இப்போது இருக்கின்ற அனைத்து சோசியல் மீடியா, அனைத்து சமூக வலைத்தளங்கள்லையும் இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் ஃபேஸ்புக்கில் ஒரு போஸ்ட் ஒன்று போடுறீங்க, நீங்கள் கவலையாக இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போடுறீங்க அப்படின்னா, நீங்கள் யூடியூப் போய்ட்டு சும்மா ஐயோ கவலையாக இருக்கீங்க அப்படின்னு போஸ்ட் போட்டு ஒரு 5 மினிட்ஸில் யூடியூப் போனீங்கன்னா கவலையான சாங்ஸ் அல்லது காதல் தோல்வி அல்லது இவ்வாறான சோகமான பாடல்களை வந்து நீங்கள் வந்து அந்த டைம் லைன்லேயே பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதை வந்து கிட்டத்தட்ட அந்த டேட்டா பேஸ் வந்து உங்களை அப்படியே அனலைஸ் பண்ணி எல்லா விதத்துலேயுமே தயாராக்கிடும். இதுதான் அல்கோரிதம் அப்படின்னு சொல்லப்படுறது. உதாரணத்துக்கு ஒரு கதை ஒன்று இருக்குது. அண்மையில் அமெரிக்காவில் ஒரு பெண் தன்னுடைய கரு கலைக்கிறது தொடர்பாக அவனுடைய பாய் ஃப்ரெண்டோட செக் பண்ணியிருக்கு. அவ்வாறு செக் பண்ணும்போது அவங்க 2 பேரும் தான் வாட்ஸ்அப்பில் செக் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு என்ன மெடிசின் யூஸ் பண்ணுறது அப்படின்றது அவங்களுக்கு தெரியலை. ஆனால் இவங்க செக் பண்ணி ஒரு 10 மினிட்ஸில் ஒரு இக்மனில் விளம்பரம் வந்திருக்கு, கரு கலைப்பு மாத்திரை தொடர்பான விளம்பரம். இது வந்து அனலைஸ் பண்ணி ஐக்கிய நாடுகள் சபையாலேயே இது வெளியிடப்பட்ட ஒரு பதிவு. இவ்வாறு தான் இந்த அல்கோரிதம் அப்படின்ற ஒரு செயற்பாடு இடம்பெறுது. நீங்கள் உதாரணத்துக்கு யூடியூப்பில் நீங்கள் விரும்பி கேட்குற சாங் ஒன்று கேட்டுட்ருக்கீங்க. உடனே நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சாங் கூட உங்களுக்கு பிடிச்ச ஒரு சாங் வரும், அல்லது அதுக்கு அடுத்த சாங் உங்களுக்கு பிடிச்ச சாங்காக இருக்கும். இப்போ உடனுக்குடன் நாங்கள் கிளிக் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி டிக்டாக் இந்த மாதிரி இப்போ வந்திருக்க ரீல்ஸ், ஷார்ட் இந்த மாதிரியான வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அதை தொடர்ந்து நாங்கள் வந்து அதை பார்க்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஒரு குறுகிய நேரத்தில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிஞ்சாலும் திருப்பி அடுத்த ஒரு வீடியோ பார்க்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு நாங்கள் மாறிடுவோம். இது அனைத்தையும் செய்கிறது தான் இந்த அல்கோரிதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயம். ஸோ இந்த அல்கோரிதம் எவ்வளவுக்கு எவ்வளோ நன்மை தரக்கூடியதோ அவ்வளவுக்கு அவ்வளோ தீமையும் தரக்கூடியது. எனவே தோழர்களே, மிக முக்கியமாக உங்களினுடைய தொழில்நுட்ப ரீதியான எந்த ஒரு செட்டிங்காக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், அனைத்தையுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே நீங்கள் வந்து உங்களினுடைய தனிப்பட்ட தரவுகளையோ தகவல்களையோ வெளியிடாத பட்சத்தில் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். அவ்வாறு வெளியிடப்படும் போது உங்களினுடைய தரவுகள் ஏதோ ஒரு மூலையில் சேகரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை மறந்துடாதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ceylon Tamizhachi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி.